ஆக்சுவலா அது உயிரற்றதுன்னு உங்களுக்கு தெரியும், ஒரு வாகனம் தான் தெரியும். அதை மீறி அதோட உங்களுக்கு இருக்கிற சென்டிமெண்ட் என்ன?
பறக்க விட்டுட்டியடா. இன்னையில இருந்து நீ தான்டா என் சங்கதி. உன்னை வச்சு தான்டா நான் சம்பாதிக்க போறேன். என்ன வச்சு எப்படிடா சம்பாதிக்கிறேன்டா?
எங்கெல்லாம் இதுக்கு உயிர் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுது?
அழுக வரும்போது தோணும்.
அறிவு இருக்கா உனக்கு? மூளை கட்டவனே. கீழையும் இல்லாம மேலையும் இல்லாம மீடியமா வச்சு பேசுறேன்.
எனக்கு எப்போ அந்த பைக் மேல அந்த ஒரு கனெக்ட் வருது அப்படின்னா, நான் ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது அது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுது.
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க. இனிமே பாடிய கிடையாது.
என்னோட பைக் பேரு மீமோ. அவர் சொன்ன மாதிரி என்னோட பைக் வந்துட்டு நிறைய க்ளோஸ் கால்ல இருந்து என்னை காப்பாத்திருக்கு.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன். இந்த
நமக்குன்னு வந்துட்டு ஒரு ஜீவன் இருக்குன்னா அது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பைக் தான் என் ஹஸ்பண்டுக்கு அடுத்து.
போமா.
என்ன எப்படி பேசுவீங்க? ஒரு பைக்கோட எப்படி பேசுவீங்க? எனக்கு அது கியூரியஸா இருக்கு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
மீமோ, வீட்டில் வேற இப்படி ஒரு பிரச்சனை நடந்து போச்சு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. உன் கூட எங்கேயா போயிட்டு வந்தா ஃப்ரீயா இருக்கும்னு தோணுது.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஒரு ஒன் டே ஹாஃப் டே எங்க ரெண்டு பேரும் போயிட்டு வருவீங்க. எங்க போவீங்க ரெண்டு பேரும்?
கோவிலுக்கு போவோம்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
என்னோட காரை வந்துட்டு என் ஃப்ரெண்டு மாதிரி பார்க்குறேன் சார். இப்போ
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
என்னோட ஹேண்டில் பார்த்தோட யாரோ என் கையை பிடிச்சிட்டு எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ற மாதிரியே இருக்கும். ஏன்னா
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
சார், நம்ம பைக் யூஸ்வலாக துடைக்கும் போதே நம்மளுக்கு அந்த ஒரு மாதிரி ஒரு ஹாப்பினஸாக இருக்கும் சார். கூடயே இருக்கும், கூடயே நம்ம வந்து
நெக்ஸ்ட் ரெஸ்ட்.
வண்டி ஓட்டும் போதும் ரொம்பவே என்னோட ஸ்போர்ட்ஸ் மாடல்னால என்னை ஹக் பண்ற மாதிரி தான் இருக்கும் சார் என் பைக்கு.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆஹா. என்ன கொஞ்சுவீங்க பைக்? பூனைக்குட்டி நாய்க்குட்டிலாம் கொஞ்சறதெல்லாம் பார்த்திருக்கோம்.
சார்
என்ன என்ன எழவி அது?
பார்த்தாலே தெரியலையா சார் எப்படி இருக்கும்? செம்ம ஹாட்டா செக்ஸியா.
அடங்கொம்மால
ஆன் பண்ணி பாருங்க, பாருங்க சார் எப்படி இருக்கு. அவங்க கண்ணை பார்த்தாலே ஒரு லவ் தானா வராதா சார்? அப்படியே ஹார்ட் அப்படியே பட பட படபடன்னு அடிச்சிட்டு இருக்கும்.
இப்போ வண்டினா ஸ்கிராட்ச் கிச்சு விழுங்க, இப்படி எவனா திரும்ப தானே செய்வான் திருவிழால.
கோவம் வருது, ஆனா வெளியில காட்ட முடியாது.
என்னம்மா, ஒரு பார்க்கிங் நிற்கிறேன் அப்படி ஒருத்தன் ஆசையா வந்து திருப்புவாங்க தான்.
அப்படிலாம் பண்ணக்கூடாது சார்.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
இது என்னன்னு இப்படி சுரண்டி பாக்குறேன்.
அப்படிலாம் பண்ணாதீங்க.
நாங்கெல்லாம் பார்க்கிங்ல வண்டி இருந்தா இந்த இப்படி உதச்சிட்டு
போங்கடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
காலைல ஸ்டார்ட் ஆகும்போது சிரமமா இருக்கும். ஏ இளவெடுத்தவனே ஏன்டா குடிக்கிறீல குடிக்கிறல?
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
ஏங்க 15 வருஷமா உங்களுக்கு பூ வாங்கி கொடுக்காம காருக்கு பூ போட்டுக்கிட்டு இருக்காருங்க அவரு.
அதை கேட்டா அது ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அதுன்னு தான் சொல்றாரு.
நீங்களா யாருடா? How do I tell you?
நீங்க ரெண்டு மாதிரி புரிஞ்சுக்கலாம். காரை உயிருள்ள ஒன்றாக பார்த்தல் ஒண்ணு இருக்கு.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
காரை மனைவியாகவே பார்க்கிறீர்கள்.
அது அப்படி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா மனைவியா பாக்குற அந்த அளவு.
மச்சான்,
என்னோட பைக் வந்துட்டு கத்தும், பேசும், கோவப்படும், எல்லாமே பண்ணும்.
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
என் வீட்லயே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பைக் வச்சிருக்காரு. பைக்ல பின்னாடி சீட் கிடையாது சார்.
பார், என்னை பத்தி உனக்கு தெரியாது.
நீ யாருன்னே எனக்கு தெரியாது.
அவருக்கு வந்து அந்த பைக் மேல இன்ட்ரெஸ்ட்ல அவர் மட்டும் தான் அதை என்ஜாய் பண்ணும். எனக்கு ஒரு ஒய்ஃபா கண்டிப்பா நமக்கு அந்த பார்த்த முதல் நாளை மாதிரி பின்னாடி உட்காந்துட்டு போகணும்னு ஆசை இருக்கும்.
இங்க என்னோட மகனும் என்னோட மகளும் என்னோட மனைவி எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் சார் பைக்கும்.
இல்ல சார், அவர் உங்க மேல பெரிய மரியாதை வச்சிருக்காராம். நீங்க நில்லுனா நிப்பாரா, உட்காருனா உட்காருவாரா, குதினா குதிச்சிருவாரா.
எனக்கு யாரோ கையை பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி. இன்னொருத்தங்க ஒரு ஹியூமன் பீயிங் கை பிடிச்சாதானே உங்களுக்கு கன்சோல் ஆகும்.
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
இன்னும் மேரேஜ் ஆயும் நான் சிங்கிளா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியே அவங்க ஜாலியா சுத்தணும்னு நினைக்கிறாங்க.
இருக்கும். நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
ஆக்சுவலா அந்த பைக்கை என்னென்னலாம் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுது, சும்மா சொல்லுங்க.
எனக்கு அதை அடிச்சு சீட்டெல்லாம் பிக்கணும் போலலாம் தோணும்.
நீங்களா யாருடா? How do I tell you?
அந்த கண்ணாடி உடைக்கணும்னு தோணும்.
அம்மா, அவர் விற்கிறாரான்னு பாருங்க. எல்லாத்தையும் அந்த மண்ணெண்ணெய் கேன் என் ஸ்பான்சர்.
சீக்கிரம் ஊத்துறா, நல்லா ஊத்துறா.
என்னடா தண்ணி ஊத்துறோம்னு ஓவரா அறியுது?
அது மண்ணெண்ணெய் கேன்றோம் மடையா.
மண்ணெண்ணையா? முதல்ல
பெட்ஸும் சரி, இப்போ பைக்கும் சரி சார், ஒரு லிமிட்டுக்கு மேல தாண்டும் போது தான் வந்து இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றோம் சார்.
ஒன்னு சொல்றேன் பாஸ், இந்த காதல் கல்யாணங்கிறதெல்லாம் பயணம் பண்ற மாதிரி. காதல்ங்கிறது பஸ்ல போறது, பிடிக்கலைன்னா இடையில இறங்கிடலாம். கல்யாணங்கிறது பிளைட்ல போற மாதிரி, பிடிக்கலைன்னா இடையில எல்லாம் இறங்க முடியாது, தங்கு வேற அந்தரம்.